நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் துர்கா பாயில், மத்திய பிரதேசத்தின் பத்வாவிலிருந்து. நாங்கள் ஒரு விவசாய குடும்பம். எங்கள் நிலங்களில் பல வகையான பயிர்களை பயிர் செய்து வந்தோம். இந்த வருடம் தீவிர வெப்பத்தால் பயிர்களின் மிக மோசமான இழப்பை சந்தித்தோம். சோயாபீன்ஸ் பயிர் சரியாக வராததால் அதில் மிக அதிகமான இழப்பை சந்தித்தோம். நாங்கள் மிகுந்த பதட்டத்தில் இருந்தோம். சில காரணங்களால் எங்களால் பருத்தி பயிர் செய்ய முடியவில்லை. ஸ்ரீ பரம்ஜோதியிடம் உதவிக்காக பிரார்த்தனை செய்தோம். நாங்கள் கடலை பருப்பு பயிர் செய்தோம். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் போதுமான நல்ல விளைச்சல் பெற்றோம். மேலும் கடலை பருப்பின் அளவு மற்றவர்களுக்கு கிடைத்ததை விட எங்களுக்கு நன்றாக கிடைத்தது. அதை நல்ல ஒரு விலைக்கு விற்றதால் எங்கள் இழப்பு ஈடு செய்யப்பட்டது. இந்த அற்புதத்தை அருளிய எங்கள் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நாங்கள் மிகுந்த நன்றியுடன் உள்ளோம். ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதிக்கு பல கோடி நன்றிகள்.